ஏதோ பிள்ளா தைவாரே என்ன சில நீங்கள் I'm <laughs>

சொல்ல போயிச்சு பறிச்சு கொண்டு ஐயோ பரமே சங்கரா சாம்பவா சதா சிவா தன்னை மாலை தோமை நாங்கள்

அந்தம நரியாத வலத்தில எதுவுமே கிடையாது ஆமா எல்லாந்த வலத்தில ஆண்டவருடைய திருவிற அடைந்த நடக்கிறது அந்த மாலை திரும்ப வர வேண்டும் ஆமா அந்த மாள போட்டத தனவ கழுத்தில இருக்க கூடாது சரி அவன் நாளை அடைக்க வேண்டும் ஆமா நீங்களே நீங்கள் கபளை கொள்ள வேண்டாம் அதை நான் படுத்துக் கொள்ளுகின்றேன் அப்படி சொல்லி ஆதி சொல்லிவிட்டு சரி அम्मी பை பார்வதி வார்த்தை சொல்கின்றார் இப்படி பார்வதி சுவாமி

யாரையாவது அழைத்து அந்த மாலையை பறிக்க வேண்டியதா ஆமா ஒரு ஒரு குடு ஆமா ஆமா என்றே அந்த தோதுவர்களை அழைக்கின்றா எப்படி தோதுவரை அழைக்கின்றா என்று அப்பா நன்றி

ஏற்கனவே ஒரு நாளைக்கு ஆயிரம் உயிர்களை பிடிக்க வேண்டும் அந்த வேலையே எங்களால் செய்ய முடியலையே நாங்க சண்ட முன்ன கவனமோடி தலையாறு போயிட்டோம் இந்த உயிர் பிடிக்கக்கூடிய வேலை யாரு செய்வார்